ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க பெரிய பெரிய நகை கடைகளெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு மாடலை அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும்போது பிளாக் அண்ட் ஒயிட்டாக ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு இந்த பர்டிகுலர் நகை இருக்கிற அந்த கூடிய அந்த போர்ஷனை மட்டும் அவங்க கலரில் தெரிகிற மாதிரி அவங்க எடிட் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எப்படி ஃபோட்டோவை ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு நம்ம முதல்ல ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிப்போம். ஒன்ஸ் நீங்கள் ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண பிறகு ஏதாவது ஒரு நகை போட்டிருக்கிற மாதிரி ஒரு மாடல் ஒன்று நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த மாடலில் நம்ம நகைக்கடையில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி இந்த பர்டிகுலர் நகை இருக்கக்கூடிய அந்த ஜுவல்லரி போர்ஷனை மட்டும் நம்ம கலரில் இருக்கிற மாதிரி மற்ற ஏரியாக்கள் எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிற மாதிரி நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பழைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் எப்படி பிளாக் அண்ட் ஒயிட்டாக எப்படி நம்ம சிங்கிள் கிளிக்லேயே கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னா. அந்த வீடியோ பார்க்காதவங்க ஃபோட்டோஷாப் அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், போய் பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ இப்போ நம்ம முதல்ல பிளாக் அண்ட் ஒயிட்டாக நம்ம ஃபுல் இமேஜையும் கன்வெர்ட் பண்ணிடுவோம். நம்ம கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு இந்த லேயரோட டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ரீநேம் வந்துட்டு ஒரிஜினல் அப்படின்னு மாற்றிப்போம். ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீநேம் பண்ணிட்டேன். இதுக்கு பிறகு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஒரிஜினல் அப்படிங்கிற அந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், டூப்ளிகேட் லேயர் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த டூப்ளிகேட் லேயரை கிளிக் பண்ணுங்கள். டூப்ளிகேட் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு ரீநேம் வந்துட்டு காப்பி அப்படின்னு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் நம்ம காப்பி அப்படின்னு சேஞ்ச் பண்ணோன்னே இந்த ஒரிஜினல் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம லாக் பண்ணிடுறோம். ஸோ லாக் பண்ணிவிட்டு இந்த காப்பி அப்படிங்கிற அந்த லேயரை மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம கீழே பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா அங்கே பிளாக் அண்ட் ஒயிட் அப்படின்னு இருக்கும். அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டை கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் இமேஜும் நமக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டாக கன்வெர்ட் ஆயிரும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் கிரியேட் பண்ண அந்த எஃபெக்ட் மட்டும் லேயரில் நமக்கு தனி லேயராக வந்திருக்கு. ஸோ அந்த லேயரை நம்ம ஆல்ரெடி செலக்ட் ஆயிருக்கு. அதுவும் கீபோர்டில் கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு காப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். இது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணுங்க. கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், ரைட் கிளிக் கொடுங்க. ரைட் கிளிக் கொடுத்துட்டிங்கன்னா மெர்ஜ் லேயர் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மெர்ஜ் லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நமக்கு நம்ம ஆட் பண்ண அந்த பிளாக் அண்ட் ஒயிட் எஃபெக்ட்டும் நம்ம காப்பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு லேயர் டூப்ளிகேட் பண்ணோம் பார்த்தீங்களா, அது ரெண்டும் ஒரே லேயராக மெர்ஜ் ஆகி வந்துடும். ஒரே லேயராக மெர்ஜ் ஆகி வந்த பிறகு இதை நம்ம ரீநேம் பண்ணி காப்பி அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம காப்பின்னு கொடுத்துட்டோம். ஒரிஜினல் அப்படிங்கிற அந்த லேயரை நம்ம லாக் பண்ணிடுவோம். அந்த காப்பி அப்படிங்கிற லேயரில் தான் நம்ம இந்த கோல்டு போர்ஷன் உள்ள இந்த ஏரியாவை நம்ம ஹைலைட் பண்ணி காமிக்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்து ரெண்டு மெத்தடில் நம்ம இந்த எஃபெக்டை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அப்படி லேயர் ஆப்ஷனில் இந்த ஒரிஜினல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த லேயரை வந்து நான் ஹிட்டன் பண்ணி வச்சிருந்தேன். அதை நம்ம விசிபிளாக தெரியிற மாதிரி இந்த ஹிட்டனை நான் ரிலீஸ் பண்ணி விசிபிளாக தெரியிற மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மெத்தடில் இதை எப்படி நம்ம இந்த ஜுவல்லரியை ஹைலைட் பண்ணி காமிக்கலாம், அதாவது கலராக எப்படி காமிக்கலாம்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே சிம்பிளாக எரேசர் டூல் இருக்கு பாருங்கள். டூல் ஆப்ஷனில் அந்த எரேசர் டூலை கிளிக் பண்ணுறோம். பண்ணிவிட்டு ப்ரஷ் சைஸை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம ப்ரஷ் பண்ணும்போது நகைக்கு வெளிப்பக்கம் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு கரெக்டாக அப்ளை ஆகும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஜூம் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வந்து 100% கரெக்டாக வரும். நல்லா ஜூம் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இந்த எட்ஜஸ் பகுதியில் வந்துட்டு ப்ரஷ் சைஸை வந்துட்டு நீங்கள், நான் வந்து 7 வச்சுருக்கேன், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பொறுமையாக ப்ரஷ் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற மாதிரி ஃபுல்லாக ப்ரஷ் சைஸை கம்மி பண்ணிவிட்டு ஃபுல்லாக நீங்கள் ப்ரஷ் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு நிறுத்தி நிதானமாக நீங்கள் ப்ரஷ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அக்யூரேட்டாக வரும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ப்ரஷ் சைஸை கம்மி பண்ணிவிட்டு இந்த எரேசர் டூலை வச்சு நான் எரேஸ் பண்ண பண்ண நமக்கு அந்த நம்ம ரெண்டாவதாக க்ரியேட் பண்ண அந்த காப்பி லேயர் மட்டும் எரேஸ் ஆகிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு உள்ள அந்த ஒரிஜினல் இமேஜ் வந்து நமக்கு விசிபிள் ஆகும். அதாவது ஒரிஜினல் இமேஜ் வந்து கலரில் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம எரேசர் டூலை வச்சு நம்ம டூப்ளிகேட் லேயரை நம்ம எரேஸ் பண்ணும்போது இந்த பிளாக் அண்ட் ஒயிட் எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு ஹிடன் ஆகிட்டு ஒரிஜினல் இமேஜில் உள்ள அந்த கலர் போர்ஷன் வந்துட்டு நமக்கு விசிபிள் ஆகுது. ஸோ அதனால் நமக்கு தேவையான அந்த எஃபெக்ட்டை வந்துட்டு நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுது. ஸோ இது ஒரு மெத்தடு. ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் நான் ஜுவல்லரிக்கு இந்த பர்டிகுலர் போர்ஷனுக்கு நான் எஃபெக்ட் அப்ளை பண்ண மாதிரி நீங்கள் எங்கெங்கெல்லாம் நகை ஜுவல்லரி போர்ஷன் இருக்கோ, இந்த ஆர்ம் பகுதியில் இருக்குது பாருங்கள், இந்த கைப்பகுதியில் இந்த இடத்துலையும், இந்த பிளாங்கல்ஸ் இருக்குது பாருங்கள் வளையல் அந்த இடத்துலையும், அப்புறம் அந்த வந்து இடுப்பில் இருக்கக்கூடிய அந்த ஜுவல்லரி, அப்புறம் கழுத்தில் இருக்கக்கூடிய ஜுவல்லரி, அப்புறம் நெத்தி பகுதியிலையும் இருக்குது பாருங்கள், அப்புறம் வந்து இந்த காதில் இருக்கக்கூடிய இந்த தோடு, இது எல்லாத்துக்குமே நீங்கள் பொறுமையாக ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி கைகளில் கூட மோதிரம் இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்குமே நீங்கள் ஜூம் பண்ணி பொறுமையாக ப்ரஷ் சைஸை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக ப்ரஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனலாக இந்த ஜுவல்லரிக்கு இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் மட்டும் உங்களுக்கு கலரில் கோல்டு கலரில் தெரியும். ஸோ நமக்கு பார்க்குறதுக்கு ப்ராப்பராக நகை கடையில் எப்படி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறோமோ அதே மாதிரி நமக்கு ரிசல்ட் வரும். ஸோ இதை தவிர்த்துட்டு நான் ரெண்டாவதாக ஒரு மெத்தடில் நம்ம இந்த எஃபெக்ட் அச்சீவ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது என்ன மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட இது மாதிரி தான். நம்ம வந்து எரேசர் டூலை பயன்படுத்தணும் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எரேசர் டூலுக்கு மேலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி ப்ரஷ் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரஷ் டூல் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ஹிஸ்ட்ரி ப்ரஷ் டூல்னு இருக்கும், அதுக்கு கீழே வந்துட்டு ஆர்ட் ஹிஸ்ட்ரி ப்ரஷ் டூல்னு இருக்கும். ஸோ நமக்கு தேவையானது ஹிஸ்ட்ரி ப்ரஷ் டூல்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. அதாவது ஃபஸ்ட்டு உள்ள அந்த ப்ரஷ் டூல் ஹிஸ்ட்ரி ப்ரஷ் டூல்னு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இதே சேம் ப்ரொசீஜர் தான், நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் ஜூம் பண்ணிவிட்டு நம்ம அந்த ப்ரஷ் டூலை யூஸ் பண்ணி நம்ம ப்ரஷ் பண்ண பண்ண சேம் எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு அப்ளை ஆகும். அதாவது டூப்ளிகேட் காப்பியில் உள்ள அந்த போர்ஷன் வந்துட்டு எரேஸ் ஆகிட்டு நமக்கு நம்ம முத முதல்ல வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் இமேஜில் உள்ள அந்த ஜுவல்லரி போர்ஷன் வந்துட்டு நமக்கு ஹைலைட் ஆகிட்டு கலரில் நமக்கு வந்துடும். ஸோ சேம் தான், நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சிங்க. நீங்கள் எரேசர் டூலை யூஸ் பண்ணியும் இந்த எஃபெக்ட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். அப்படி இல்லைனா அதுக்கு மேலே ஹிஸ்ட்ரி ப்ரஷ் டூல்னு இருக்கும், அந்த டூலை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த எஃபெக்ட்டை நம்ம அச்சீவ் பண்ணலாம். சார் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அப்படிங்கிறதுனால நான் இந்த வீடியோவை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு ஃபைனல் ரிசல்ட்டை காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் ஆல்மோஸ்ட் இந்த நகையில் உள்ள எல்லா போர்ஷனுமே நான் ப்ரஷ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஜூமை வந்து ரெடியூஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபைனல் ரிசல்ட்டை பாருங்கள், நமக்கு எவ்வளோ அழகாக நமக்கு இந்த எஃபெக்ட் அப்ளை ஆயிருக்குன்னு பாருங்கள். 100% வந்துட்டு நமக்கு தேவையான அந்த எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் எரேசர் டூலை யூஸ் பண்ணி அந்த எஃபெக்ட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஹிஸ்ட்ரி ப்ரஷ் டூலை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த எஃபெக்ட்டை அச்சீவ் பண்ணலாம். நீங்கள் ப்ரொஃபஷனலாக இதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஜூம் பண்ணிக்கிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் இமேஜை ஜூம் பண்ணிவிட்டு இந்த ஜுவல்லரி போர்ஷனை ஜூம் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வந்துட்டு அக்யூரேட்டாக இருக்கும்.
இதில் இன்னொரு ட்ரிக்கும் நான் சொல்லித்தரேன். நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போது இந்த ஜுவல்லரி போர்ஷனை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் வெளிப்பகுதியிலையும் நீங்கள் ப்ரஷ் பண்ணுறீங்க, அதாவது கண்ட்ரோலாக உங்களால் ப்ரஷ் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த டூல்ஸ் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சில் டூல் இருக்கும். ஸோ அந்த பென்சில் டூலை எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு நீங்கள் ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த எஃபெக்ட்லாம் நீங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். இப்போ நான் அந்த லேயரை கிளிக் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டை நீங்கள் எஃபெக்டை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு புரியறதுக்காக நான் பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜை நான் கன்வெர்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நான் ப்ரீவியஸ் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ நீங்கள் இன்னும் உங்களுக்கு அக்யூரேட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பென் டூலை செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் இந்த ஜுவல்லரிக்கு இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை மட்டும் நீங்கள் ஜூம் பண்ணிவிட்டு இப்போ நான் பண்ணுற மாதிரி என்ன பண்ணுங்கள், நீங்கள் இந்த பென்சில் டூலை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஜுவல்லரி இருக்கிற போர்ஷனை மட்டும் நீங்கள் அழகாக செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த கர்வ் இருக்கக்கூடிய இடத்துலலாம் நீங்கள் பென்சில் டூலை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அழகாக யூஸ் பண்ணுங்கள். அழகாக யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு நீங்கள் இந்த பழைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரியும் பென்சில் டூல் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன் நான். ஸோ நீங்கள் பென்சில் டூலை யூஸ் பண்ணி இந்த ஜுவல்லரி இருக்கிற போர்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீபோர்டில் கண்ட்ரோல் என்டர் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அந்த ஜுவல்லரி போர்ஷனை வந்துட்டு நீங்கள் பென்சில் டூலை யூஸ் பண்ணத ஏரியா மட்டும் உங்களுக்கு செலக்ட் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ப்ரஷ் டூலை வச்சு நீங்கள் ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஹிஸ்ட்ரி ப்ரஷ் டூலையோ இல்லை எரேசர் டூலையோ வச்சு ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கிற அந்த போர்ஷன் மட்டும் உங்களுக்கு எரேஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்துட்டு எரேசர் டூலை வச்சு யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வச்சு ப்ரஷ் பண்ணாலும் சரி, எரேசர் டூலை யூஸ் பண்ணாலும் சரி, இப்போ அதே மாதிரி இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் ஆப்ஷனில் ப்ரஷ் அந்த எரேசர் டூலோட சைஸை வந்துட்டு நான் எவ்வளோ பெருசாக வச்சாலும் சரி, இப்போ பாருங்கள் நான் எவ்வளோ பெருசாக வச்சாலும் சரி நம்ம அந்த செலக்ட் பண்ண இடத்துல மட்டும்தான் அந்த எரேசர் டூல் ஒர்க் ஆகும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சு நீங்கள் ப்ரொஃபஷனலாக இந்த எஃபெக்ட் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். அதாவது பென்சில் டூலை யூஸ் பண்ணி நகை இருக்கக்கூடிய அந்த இடத்துல மட்டும் ஜுவல்லரி இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் என்டர் கொடுத்துட்டு உங்களுக்கு செலெக்ஷன் டூல் வந்து செலக்டட் ஏரியா வந்துட்டு ஆக்டிவேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எரேசர் டூலையோ இல்லை அந்த ஹிஸ்ட்ரி ப்ரஷ் டூலையோ யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரஷ்ஷோ இல்லை எரேஸோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த போர்ஷன் மட்டும் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் அச்சீவ் ஆகும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.